நேற்றைய நாளில் அதிகம் பரபரப்பு ஏற்படுத்திய ஒரு வீடியோ, பதுளையில் நடந்த ஒரு சம்பவத்தை படம் பிடித்த வீடியோ.
ம்
உண்மையில் அந்த வீடியோவை படம் பிடித்தவர்கள், அதாவது அந்த அந்த சம்பவத்தை படம் பிடித்தவர்களை நிறைய பேர் விமர்சிக்கின்றார்கள். ஏன் தடுக்கல, போய் பிடிக்கல என்று சொல்லி.
ம்
நீங்க கூட காலையில கேட்டீங்க தானே?
ஓ, ஒரு பட்ட பகலில் அதுவும் மக்கள் பரபரப்பாக அதிகமான மக்கள் சென்று கொண்டிருந்த ஒரு இடத்தில் ஒருத்தரை கொடூரமாக வெட்டி தாக்குதல் மேற்கொண்ட பொழுது யாரும் ஏன் அதை தடுத்து நிறுத்தவில்லை?
ம்
உடனடியாக வேடிக்கை பார்த்தார்கள், கூச்சலிட்டார்கள்.
ம்
கடைசியில் ஒரு போலீஸ் அதிகாரி தான் வந்து அவரை கட்டி அணைத்து இறுக்கி பிடித்தார் இல்லையா?
ம் இதை விமர்சிக்கும் போது நாங்கள் மறுபக்கமும் பார்க்க வேண்டியிருக்கிறது. யார் ஒருவர் அப்படி துணிந்து சென்று பிடிப்பார்? கொடூரமாக மிகவும் ஆக்ரோஷத்தோடு தன்னுடைய தம்பியை மிகப்பெரிய ஒரு அருவாளை கொண்டு வெட்டுகிற நேரத்தில் உம் யார் ஒருவர் தனியாக சென்று பிடிப்பார்?
ம் முரட்டுத்தனமாக வெட்டுகின்ற பொழுது
கூட்டமாக சேர்ந்து எல்லாரும் ஒற்றுமையாக போய் அவரை தடுத்து நிறுத்தி அந்த நபரை காப்பாற்றுவதற்கு முயற்சி செய்தால் முன் வருவார்கள்.
ம்
ஆனா யாரும் தனியா போறதுக்கான வாய்ப்பில்லை. சத்தம் போடுவார்கள், ஏய் நிறுத்து நிறுத்துன்னு சத்தம் போடுவார்கள், அல்லது போலீசாரை அழைப்பார்கள், கூட்டத்தை கூப்பிடுவார்கள், வாருங்கள் போய் பிடிப்போம் என்று. ஆனால் தனியாக யாரும் முன் சென்று டக்குன்னு அந்த தடுப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவே நினைக்கிறார்கள், பாதுகாப்பு காரணங்களுக்காக.
ம் அதுவும் ஒரு காரணமாக அமைந்திருக்கிறது. ஆக திரைப்படங்களில் நடந்தேறுகின்ற அரங்கேறுகின்ற மாதிரி ஒரு காட்சியாக அந்த காட்சி நேற்றைய தினம் பதிவாகியிருந்தது இல்லையா?
உண்மையில் மிகவும் கொடூரமாக தன்னுடைய தம்பியை வெட்டி கொலை செய்தார் அந்த நபர். ஆகவே இது மிகவும் முரட்டுத்தனமான செயல். இது போன்ற இது போன்ற கொலை செய்ய முயற்சி செய்தார் இல்லையா? ஆகவே இது போன்ற
உம் இப்பொழுது அது அவர் பலத்த காயங்களோடு அதி தீவிர சிகிச்சையில சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார்.
உம் ஆகவே அவருடைய அந்த உடற்பாகங்களை அகற்றும் அளவுக்கு இவருடைய தாக்குதல் காணப்பட்டது இல்லையா? கைகளை எல்லாம் இலக்கு வைத்து வெட்டினார்.
உம் கொடூரமான ஒரு தாக்குதல் இலங்கையில பதிவாயிருக்கிறது.
உம் சரி, இப்போ இந்த ஹைவேல பயணம் செய்கின்ற போது சில்லறை காசு கொண்டு வாங்க. சில்லறைன்னா சில்லறை இல்லை, கொஞ்சம் அந்த நோட்டு தாள்களை கொஞ்சம் மாற்றி நூறு நூறு ரூபாவா கொண்டு வாங்கன்னு எல்லாம் சொல்லுவார்கள்.
உம் உம் அங்கேயும் கேட்பாங்க மாத்தின காசு இருக்கா அப்படின்னு சொல்லி. வேகமாக நாங்க ஒரு அவசரத்துக்கு தானே போறோம், அதிவேக நெடுஞ்சாலையால பயணிப்போம்.
சில வேளை ஐயாயிரம் தாளை கொடுக்கும்போது அவர்களும் எரிச்சல் படுவார்கள்.
அதுல நின்று மாற்றி எல்லாம் த எண்ணி அதெல்லாம் தாரதுக்கு பின்னால வரிசையில நிக்கிற வாகன சாரதிகளும் கோவப்படுவாங்க.
உம் ஆகவேதான் இப்போது ஒரு மாற்று நடவடிக்கை செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் உங்களுடைய ஏடிஎம் அட்டைகள் இருக்குதானே, அதாவது கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு, இவற்றை பயன்படுத்தி கொண்டு என்ன செய்யலாம்?
உம் உம் இன்று முதல் கட்டணம் செலுத்தலாம் அனைத்து அதிவேக நெடுஞ்சாலைகளிலும். ஆக இன்று இருபத்தோராம் தேதி இன்றிலிருந்து அமுலாகிறது இந்த அற்புதமான சேவை என்று சொல்ல நாங்களும் அதுல நிறைய அனுபவப்பட்டிருக்கிறோம்.
ஆகவே இதை சரியாக நிச்சயமாக நிச்சயமாக மிகப்பெரிய கோபுரம் ஒன்று, அதுவும் இன்றைக்கு அறுநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நிர்மாணிக்கப்பட்ட ஒரு கோபுரம் இடிந்து விழுந்திருக்கிறது.
உம் பழமையான ஒரு கோபுரமாக காணப்படுகிறது. சீனாவில தான் இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது.
ஆகவே உயிர் ஆபத்து என்று பார்த்தால் யாருக்கும் இல்லை, உயிர் பாதிப்புகள் இல்லை, யாரும் உயிரிழக்கவில்லை.
உம் உண்மையிலேயே அது ஒரு சுற்றுலா தளம் தான் இல்லையா? சுற்றுலா பயணிகள் அதிகமாக செல்கிற ஒரு சுற்றுலா தலம்.
உம்
தெய்வாதீனமாக நிறைய பேருக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் ஏற்படையில.
ஆமாம், அது நல்ல ஒரு விஷயம் உண்மையிலே. ஆகவே மக்கள் பாதுகாக்கப்பட்டார்கள், எந்த பிரச்சனையும் தெரியல. வீடியோ எடுத்து வீடியோ வெளியிடப்பட்டது. அதுல பார்க்கும்போது ஆஹா, எத்தனை அழகான அந்த கோபுரம் என்ன, இன்றைக்கு அறுநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நிர்மாணித்திருக்கிறார்கள்.
பொல பொல பொலன்னு கொட்டுது.
பழமையான கோபுரம்.
ம். ஆயிரத்து முன்னூற்று எழுபத்தைந்தாம் ஆண்டில வந்து அது வந்து அந்த கோபுரம் கட்டப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி ஏழுல இரண்டாயிரத்தி பதினேழு என்னவா அந்த கோபுரத்தினுடைய கூரை ஓடுகள் சேதமடைந்திருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதினேழுல கண்டுபிடிச்சிருக்கிறாங்க.
உம் ஆகவே சில நேரங்களில் இன்னும் சரியாக பராமரித்திருந்தால் இந்த நிலை வராம கூட தடுத்திருக்கலாம். என்ன ஏன்னா பழமை அப்படின்றது ஒரு பொக்கிஷம் தானே.
ம் ம் ஆமா ஆமா ஆமா
புதுசாக கட்டுற கட்டிடங்களை தாண்டி இந்த பழைய கட்டிடங்கள் இருக்கிற விஷயமே அடை அந்த காலத்துல இப்படியான கட்டிடங்களை கட்டியிருக்கிறாங்களே, என்ன ஒரு ஆச்சரியம்.
ஆ ம்
இந்த இந்த பிரமிக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா?
ஆமா ஆமாம். என்னதான் புதிய கட்டிடங்கள் எழுந்தாலும் ஒவ்வொரு இடங்கள்ல இந்த பழைய கட்டிடங்களுக்கு இருக்கிற மவுஸ் ஒன்று இருக்கு தானே.
ம் அதுதான். இந்த வாகனங்களே அப்படித்தானே.
ம் ஓ
இந்த பழைய வாகனங்கள் எடுத்துட்டு வந்தா வாவ், எங்க வாங்குனீங்க, எப்படி கிடைச்சது அப்படின்னு கேட்பாங்க.
இது வித்தியாசமா இருக்கு. ஆமா ஆமா.
இப்ப இன்னொரு விஷயம், இந்தோனேஷியாவிலேயும் மிகப்பெரிய ஒரு பதிவு ஒன்று, அங்கே ஒரு தங்க சுரங்கம் இடிந்து விழுந்திருக்கிறது.
ம்
ஆனால் அங்கே பத்தொன்பது தொழிலாளர்கள் பலியாக இருக்கிறார்கள். அது அது ஏற்கனவே பதிவான ஒரு விஷயம்.
ம் ஆமா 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 பார்த்திருந்தோம்.
நேற்று முன்தினம் நாங்கள் இது பற்றியெல்லாம் பார்த்திருந்தோம். ஆகவே இந்த இடிபாடு என்று சொல்லும் போது இதையும் நாங்கள் பதிவு செய்தாக வேண்டியிருக்கிறது. அதான் இதையும் பதிவு செய்தோம்.
ம்
அது மிகப்பெரிய ஒரு தங்க சுரங்கம் அது.
கட்டாயம்.
ம்
இந்த இருபத்தைந்தாம் தேதி வருகிற இருபத்தைந்தாம் தேதி சீனாவில் ஒரு போட்டி ஒன்று இடம்பெற போகுது. என்ன போட்டி
உம் அது ரோபோக்கள் போடும் குத்து சண்டை.
பாத்தீங்களா? அந்த வீடியோ இப்ப வைரலாக்கப்பட்டிருக்கிறது. இப்ப அவங்க பயிற்சியில ஈடுபடுற மனித ரோபோக்கள் பயிற்சியில ஈடுபடுற வீடியோ எல்லாம் வந்திருக்கு, வைரலாகப்பட்டிருக்கு.
இப்ப நீங்க அதை எப்படி அவங்கன்னு சொல்லுவீங்க? சொல்ல முடியாது.
ஆமா ஆமா.
அப்ப என்ன சொல்றது?
மனித ரோபோக்கள் அல்லது அதுகள் சொல்ல இயலாது, அவங்களன்னு சொல்ல இயலாது.
அப்படிதான் சொல்லலாம், வேற வழி கிடையாது. எப்படி ஒரு தர்ம சங்கடத்துக்குள்ளாக்கி இருக்கிறார்கள் பாருங்களேன்.
பாத்தீங்களா?
ஆகவே இந்த மனித ரோபோக்கள் ஒன்றோடு ஒன்று முட்டி மோதி கொள்கின்ற குத்துச்சண்டை வீடியோ வெளியாக இருக்கிறது.
ம் தீவிர பயிற்சியில ஈடுபடுற வீடியோ தானே.
உம் கடும் போட்டியா இருக்க போது என்ன இருபத்தி ஐந்தாம் தேதி.
ம் ம் அதுதான் அதுதான் பார்க்கலாம் இந்த ரோபோ வெளில போகுது அப்படின்னு சொல்லி.
ஆமா ஆமா. டெஸ்லாவினுடைய உரிமையாளர் அதனுடைய சிஇஓவிடம் கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது.
ஓ ஒரு கூட்டத்துல அவர் வந்து காணொளி வழியாக பங்கெடுத்திருந்தார். ஒரு மாநாடு.
அதாவது கட்டார் எக்கனாமிக் ஃபோரம் நிகழ்வு நடைபெற்றது.
ம்
அந்த மாநாட்டில் தான் கலந்து கொண்டிருந்தார்.
ஓ ஒரு ஊடகவியலாளர் கேள்வி ஒன்று கேட்கிறார். இனி ஐந்து வருடங்களுக்கு ஓ அவர் உடனே டக்கண்டு எந்த விதமான தயக்கமின்றி உடனே பதில் சொன்னார்.
ஐந்து வருடங்களுக்கு பிறகு டெஸ்லாவினுடைய நிலை எப்படி இருக்கும் என்று கேட்கிறார்.
ஆ நான் தான் அதனுடைய தலைமை நிர்வாக அதிகாரியாக செயற்படுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் இல்லையா?
ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகும் தலைமை நிர்வாக அதிகாரியாக செயற்படுவதற்கு உறுதி பூண்டிருக்கிறேன் என்று சத்தமா சொல்லியிருக்கிறார்.
ம்
இதுல என்னன்னா, கடந்த கொஞ்ச காலமாகவே சில மாதங்களாகவே டெஸ்லா அப்படின்றது கடுமையான சரிவுக்குள்ளானது.
ம் சவால்களுக்கு முகம் கொடுத்திருந்தது.
அதனுடைய
காரணம் என்று சொன்னா இந்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்போட நிர்வாகத்தில் இவரும் இருந்தார் தானே.
இருந்து செலவினங்களை குறைக்கிற கட்டளைகளை பிறப்பித்தார், ஐடியாக்களை கொடுத்தார்.
ம்
இப்ப இந்த விஷயங்களால நிறைய அரசு ஊழியர்களுடைய வேலை பறி போனது.
ம்
அதுக்கு பிறகு டெஸ்லா நிறுவன கார் ஷோரூம்களுக்கு முன்னாலெல்லாம் ஆர்ப்பாட்டங்கள் நடந்தன.
தாக்குதல்கள் நிறைய நடந்தது.
ஆ டெஸ்லா காரங்களா நிற்குதோ அங்கெல்லாம் தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த மாதிரி விஷயங்களால டெஸ்லா பின்னடைவை சந்தித்தது. அதுக்கு பிறகு அவர் பார்த்தார், நான் அமெரிக்க நிர்வாகத்துல பங்கெடுத்து என்னுடைய தனிப்பட்ட வியாபாரத்தை விழவிடக்கூடாது என்று இதில் முழு நேர கவனத்தை செலுத்துற தீர்மானங்கள் எடுத்தார்.
ம் ம் ம்
இப்போ இதுல தான் கூடுதலாக கவனம் செலுத்துறார். ஆகவே இப்போ இந்த கேள்விக்கு பதில் சொல்லும்போது சொல்லியிருக்கிறார், ஐந்து வருடங்களும் பிறகு நான் தான் இருப்பேன்,
தொடர்ந்தும் நீடிப்பேன் அப்படி என்று சொல்லியிருக்கிறார். என்ன ம்
இருப்பேன், இதை நான் நிமிர்த்துவேன், வேற லெவல்ல கொண்டு போய் நிறுத்துவேன் சொல்லியிருக்கிறார்.
அப்படி என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார். சார்.